அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே இந்த நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள் இது அப்படின்னே சொல்லலாம். திரும்ப இது போல் சேர்க்கை கொண்ட நாள் நமக்கு எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லலாம். அதனால் கிடச்சிருக்கக்கூடிய இந்த நாளை வந்து நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இன்றைக்கி ஜூலை மாதத்தின் பத்தாம் தேதி, ஆனி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது மங்களத்தை அள்ளித்தருகின்ற குரு பகவான் வழிபாட்டிற்கும் பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் சிறப்பிக்கும் விதமாக இன்றைக்கி ஆனி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இருக்குது. ஆனி மாத பௌர்ணமியை குரு பூர்ணிமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தாங்க வரும். இந்த குரு பூர்ணிமாவானது குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி சில சேர்க்கைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்கும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதுவும் சீக்கிரமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சாதாரணமான நாட்களில் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சு பலன் கொடுக்கலைன்னா கூட அமாவாசை மற்றும் பௌர்ணமி இது போன்ற நாட்களில் நம்ம செய்யும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும்னு சொல்லலாம். அதனால்தான் உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஏஞ்சல் நித்திகாவை நம்ம எப்போது அழைச்சாலும் அவங்க வந்து நமக்கு பண உதவி வந்து செய்வாங்க, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் பலன் கிடைக்காத சில பேர் இருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த பௌர்ணமி நாளில் அவங்கள ஒரு குறிப்பிட்ட முறையில் கையில் ஒரு பொருளை வச்சுட்டு கூப்பிடும்போது கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு ரெண்டே நிமிஷத்துலேயே பலன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது என்ன பொருள், எப்படி அழைக்கணும் என்பது குறித்து நேற்றே வந்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. உங்களில் யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது, ஏஞ்சல் நித்திகாவுடைய உதவி தேவைப்படுது அப்படிங்கும்போது அந்த பதிவை பார்த்து அதன்படி வந்து அழையுங்க. இன்றைக்கி முழுவதுமே நமக்கு வந்து இந்த பௌர்ணமி திதி இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் ஏஞ்சல் நித்திகாவை நான் சொல்லியிருக்கிற முறையில் அழைச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடைக்கும். அடுத்தது இன்றைக்கி குபேர யோகம் தரக்கூடிய அற்புதமான ஒரு தீபம் ஏற்றும் முறை குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அந்த தீபத்தை நீங்கள் இன்றைக்கி ஏற்றும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண வரவுக்கு துளி அளவும் குறை இருக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர இன்றைக்கி குரு பகவானுக்கு உரிய ஒரு நாளாக இருக்கிறதுனால குரு ஓரையான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட படம் வந்து காட்டியிருப்பேன். அது முழுக்க முழுக்க குரு பகவானுக்கு ரிலேட்டடான ஒரு படம்ங்க. அதை வந்துட்டு நீங்கள் பார்ப்பதன் மூலமாகவும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நான் மேலே சொன்ன வீடியோவோடு சேர்த்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தும் போட்டிருக்கேன். அந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை இன்றைக்கி யார் எடுத்துக்கிட்டாலும், அதாவது குழந்தைங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன், கல்வியில் நல்ல முன்னேற்றம் வரும், வீட்டில் நிம்மதி சந்தோஷம் பெருகும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உருவாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோ லேட்டாக பார்த்தாலும் நீங்கள் அதுபோல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலை கழுவிக்கிட்டாலே உங்களுக்கு முழுமையான பலன் வந்து கிடைக்கும். இந்த எல்லா லிங்க்குமே உங்களுக்கு வருமானு கேட்டிங்கன்னா நாலு வீடியோவுடைய லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் வரும். மற்றது நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு டிஸ்பிளே வரும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய குருச்சந்திர யோகமும் இருக்கிறதுனால முழுக்க முழுக்க பணம் சேர்வதற்கும் நகை சேர்வதற்கும் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். இது யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதை பண தேவை பூர்த்தி ஆகணும், நல்ல ஒரு ஆபரண சேர்க்கை உண்டாகணும், அதாவது தங்கம் வெள்ளி இது மாதிரிலாம் வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் தேவைப்படுது. இந்த தண்ணீருக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதே போல் சந்திர பகவானுக்கு உரிய பொருள்னு பார்க்கும்போது நீரை வந்து சொல்லலாம், அதாவது தண்ணீரை வந்து சொல்லலாம். மேலும் பௌர்ணமி நாளில் நீரினுடைய அந்த ஈர்ப்பு சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் பௌர்ணமி நாளில் கடல் அலைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மேலெழும்பி காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ அதனால் நம்ம ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கணும். சுத்தமான குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கிறது சிறப்பு. நீங்கள் கண்ணாடி டம்ளர், சில்வர் டம்ளர், பிளாஸ்டிக் பாட்டில்னு எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது ஒன்றே ஒன்று தான் நமக்கு தேவை. இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒரு பத்து மணி பதினோரு மணி இந்த எந்த நேரத்தில் வேணாலும். இப்போ உங்கள் ஊரில் வந்து எப்படி கிளைமேட் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது இல்லையா, அதனால் நிலவு வந்து எப்போ நல்லா வானத்தில் பிரகாசமாக தெரியுதோ, ஆறு மணிக்கே தெரிஞ்சாலும் சரி, இல்லை எட்டு மணிக்கு பத்து மணிக்கு தெரிஞ்சாலும் சரி, அந்த சமயத்தில் ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் நிலவு தெரிகிற இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. மொட்டை மாடியோ கொல்லைப்புறமோ இல்லை வாசல்லையே நல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னா கூட அங்கே கூட ஓகே தான். எங்கேயா இருந்தாலும் அங்கே ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு அதில் வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி வந்து இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு நிமிஷம் களங்கம் இல்லாமல் ஜொலிக்கிற அந்த முழு நிலவை நல்லா வந்து பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா வந்து பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போது உங்கள் மனசில் இருக்கிற தேவையில்லாத அந்த சஞ்சலங்கள், குழப்பங்கள் இது எல்லாமே வந்து உங்களை விட்டு நீங்கும். ஏன்னா எந்த பரிகாரமும் செய்யலினாலும் முழு நிலவை ரசித்தோம்னாவே போதும்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இது வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மனது வந்து நல்ல சமநிலையாக இருக்கும், நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடச்சிருக்கும். அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்களே தண்ணீர், இந்த தண்ணீரை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த நிலவை பார்த்த மாதிரியே முதுகு தண்டை நேராக வச்சுட்டு பணம் என்னை விரும்புகிறது, நானும் பணத்தை விரும்புகிறேன். என்னிடம் பணம் தேவைக்கும் அதிகமாகவே சேர்கிறது. என்னிடம் அளவுக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது. தினந்தோறும் ஏதாவது ஒரு வழியில் என்னை பணம் தேடி வந்து கொண்டே இருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நான்கு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. என்னிடமிருந்து பணம் செலவானாலும் ரெண்டு மடங்காக விரைவாகவே என்னிடம் திரும்ப வந்து சேர்கிறது. அளவில்லா பணத்தை கொடுத்தமைக்காக இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படிங்கிற பாசிட்டிவான நேர்மறையான வாக்கியங்களை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து எனக்கு தெரிஞ்சது சொன்னேன். இவை தவிர உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட வாக்கியங்கள் எது தெரிஞ்சாலும் அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சரி, எங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, சிம்பிளாக ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா இப்போ நான் சொல்கிறது வந்துட்டு சொல்லுங்கள். இந்த முழு நிலவின் பேரருளால் என் வாழ்வில் பொன்னும் பொருளும் பெருகட்டும். இந்த முழு நிலவின் பேரருளால் என் வாழ்வில் பொன்னும் பொருளும் பெருகட்டும். இந்த முழு நிலவின் பேரருளால் என் வாழ்வில் பொன்னும் பொருளும் பெருகட்டும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இது தண்ணி வந்து கையில் வச்சுக்கிட்டே வந்து சொல்லுங்கள். தண்ணீருக்கு ஞாபக சக்தி அதிகம், ஈர்ப்பு சக்தி அதிகம்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் இப்போ சொன்ன எல்லா விதமான நேர்மறையான அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இது வந்து அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணியும் வந்து வச்சுருக்கோம். அப்படியே கண்களை மூடி நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாம் நடந்துருச்சு. உங்களுக்கு தேடி தனம் பணம் வருது, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே உங்கள் வீட்டில் நிறைய வந்து நகை சேர்ந்துருச்சு. உங்கள் வீட்டில் உங்களுக்குன்னு தனியாக நகை இருக்குது, உங்கள் பொண்ணுக்குன்னு தனியாக நகை இருக்குது, அடமான வச்ச நகையெல்லாம் உங்கள் வீடு தேடி வந்துருச்சு. இதை மாதிரி நீங்கள் வந்துட்டு கற்பனை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு கற்பனை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கற்பனை பண்ணுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் ஒரு சந்தோஷம் வந்து பிறக்கும். அதுக்காக தான் வந்துட்டு சொல்கிறது. இந்த மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு உங்கள் கையில் வச்சிருந்த இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சிப் பண்ணி குடிங்க. நீங்கள் நான் சொன்ன எல்லா விஷயத்தையுமே நீங்கள் நிலவை பார்த்த மாதிரியே தான் வந்து செய்யணும். அதாவது நிலவு நல்லா தெரியுது இல்லையா, அங்கே உட்காந்துட்டு அங்கே தான் உட்காந்து இந்த அஃபர்மேஷனையும் சொல்லணும். அங்கே உட்காந்து தான் இந்த தண்ணீரையும் வந்துட்டு நீங்கள் குடிக்கணும். ஒருவேளை மேகமூட்டமாக இருக்குது, நிலவு தெரியல அப்படின்னா, மழை இல்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு போய் வானத்தை பார்த்த மாதிரி நின்றுட்டு இதை பண்ணுங்கள். மழை பெஞ்சிச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டில் இருந்தே முழு நிலவு வானத்தில் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு இதை நீங்கள் சொல்லிவிட்டு இந்த தண்ணீரை வந்து குடிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.